வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லைஃப்பில் கண்டினியூஸாக இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி ரெண்டு மூணு நாளாக பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த விஷயத்தை திரும்பி இன்னும் கண்டினியூ பண்ணுவோம். நேற்றோட உங்கள் ரிலேஷன்ஷிப்ஸு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அதை எப்படி நீங்கள் வேல்யூ பண்ணணுங்கிறத பற்றி பேசியிருந்தேன். இன்றைக்கி அடுத்ததை பற்றி பேசுவோம். இன்டலெக்சுவலி க்யூரியஸாக இருக்கணும். Stay foolish and stay hungry அப்படின்னு ஒரு ஸ்பீச்சு ஸ்டான்ஃபோர்டில் கொடுத்த ஆப்பிள் ஸ்பீச்சு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதில் டைட்டிலுக்கு அடியில் போனீங்கன்னா, ரைஸ் காலேஜில் அவங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டினாங்கிறதுக்காக போய் படிப்பார். அதில் கோர்ஸ் கோர்ஸாக தாவுவார். அதில் வந்து ஒரு கேலிகிராஃபி கிளாஸுக்கு போவார். அந்த கேலிகிராஃபி கிளாஸ் தான் பின்னாடி ஆப்பிள் கீபோர்டை டிசைன் பண்ணுறதுக்கு அவர் யூஸ் ஆகும். நார்மலாக வந்து கேலிகிராஃபி கிளாஸ்லாம் யாரும் அட்டன் பண்ண மாட்டாங்க. அதுவும் ஒரு டெக்னாலஜி ஆள் கேலிகிராஃபி கோர்ஸ் அட்டெண்டே பண்ண மாட்டான். அதே மாதிரி வாழ்க்கைங்கிறது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டுருக்கும். மைண்டுங்கிறது ஒரு ஃபில்டர். அந்த உங்கள் மைண்டை வச்சு ஃபில்டர் பண்ணி எது யூஸு எது யூஸ் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒரு இடத்துல நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், கரேஜியஸாக இருக்கணும். உங்களோட ப்ரீ கன்செப்ஷன்ஸை நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அண்ட் இன்டலெக்சுவல் க்யூரியாசிட்டிங்கிறது உங்கள் வாழ்க்கையை வளர்க்கும். இதுக்கு எக்ஸாம்பிள் நான் கொடுக்கணும்னா சார்ல்ஸ் டார்வினோட எக்ஸாம்பிள் நான் கொடுக்கணும். சார்ல்ஸ் டார்வின் முதல்ல டாக்டர் ஆகணும்னு நினச்சார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு டாக்டர்லாம் வேலைக்கு ஆகாதுப்பான்னு சொல்லி நம்ம கிளர்ஜி மேன் ஆகணும்னு பார்த்தார். ஆங்கிலிகன் சர்ச்சில் ஃபாதரை ஆகணுங்கிறதுக்கு தான் படிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா அவருக்கு ஜியாலஜியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஹெச்எம்எஸ் பீகிளுங்கிற கப்பலில் ஒரு நேச்சுரலிஸ்ட்டாக போய் சேர்ந்தார். அஞ்சு வருஷத்தை உலகத்தை சுற்றினார். அந்த உலகத்தை சுற்றினதில் அவர் கண்டுபிடிச்சது தான் theory of evolution, origin of species அப்படிங்கிற ஒரு புக்கு. இந்த ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷீஸை நீங்கள் படிச்சீங்கன்னா கிறிஸ்துவத்துக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டாக ஒரு கிரியேட்டர் இருக்கார், ஒரு நோஹா ஆர்க் மூலமாக ஏழு உயிர் ஜீவனங்களை காப்பாற்றினாருங்கிறத, உலகத்தில் ஆக்சுவலி பல மில்லியன் வருஷமாக உயிர் பிராணிங்களே கிடையாது, ஒன் மில்லியன் டூ மில்லியன் இயர்ஸாக தான் உயிர் ஜீவனங்களே இருக்குது. ஹியூமன்ஸுங்கிறது மெதுவாக குரங்குலேன்னு வந்தது, குரங்குங்கிறது ஒரு சிங்கிள் செல் பாக்டீரியாலேன்னு வந்ததுங்கிறத அவரால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி சவுத் அமெரிக்காவில் இருக்கிற பெரிய ஆண்டீஸ் மவுண்டன்ஸ் வந்து கடலுக்கு உள்ளேருந்து தான் வெளில வந்ததுன்னு ஃபால்சல்ஸ் விதமாக அவர் ப்ரூவ் பண்ணுறாரு. அவர் லைஃப் லாங் நம்பினது ஒரு சிங்கிள் கடவுள் செய்த எல்லாத்தையும் க்ரியேட் பண்ணார், உலகத்தையே லோகத்தையே க்ரியேட் பண்ணாருங்கிறது அவருக்கு வந்த எவிடன்ஸ் தப்புன்னு தோணிட்டு இருபது வருஷம் அந்த இதோட ரெசில் பண்ணி கடைசியில் பீஜன் அவர் ப்ரீடு பண்ணுறச்ச விதவிதமான ஸ்பீஷீஸ் ஆஃப் பீஜனை அவரால் உருவாக்க முடியுதுன்னு தெரிஞ்ச உடனே அவரோட தியரியை வேலிஸ் அப்படிங்கிறவரோட பேப்பர் போட்டு ஒரு பேப்பராக ப்ரொடியூஸ் பண்ணார். இது இன்டலெக்சுவலி க்யூரியஸாக இருக்கிறது. ஐன்ஸ்டைனோட சார்ல்ஸ் டார்வின் இந்த உலகத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது more important theory of natural செலெக்ஷன்னு. இதுங்கிறது மாதிரி லைஃப்பில் நம்மெல்லாம் சார்ல்ஸ் டார்வின் ஆன வேண்டாம். ஆனால் எதை பார்த்தாலும் க்யூரியஸாக ஏன் வேலை செய்யுது, எதனால் வேலை செய்கிறது, எதுக்கு வேலை செய்கிறதுன்னு கண்டுபிடிக்கணும். இது மாதிரி க்யூரியஸாக இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா வரும். கடனே எழவே நம்ம வேலை செய்யணுமேன்னு வேலை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக மாட்டீங்க. முக்கால்வாசி பேர் காலேஜ் முடிச்சப்புறம் புஸ்தகத்தையே திறக்கிறது கிடையாது. அது ரொம்ப தவறு. ஆன்லைன் இன்ஃபர்மேஷனை வரதை நம்பாதீங்க. இந்தியா இவ்வளோ தூரம் மோசமாக இறங்கினதுக்கு ஆன்லைன் இன்ஃபர்மேஷன் தான் காரணம். இப்போது ஆளும் கட்சியோட ஒரு எம்பி என்ன நம்புகிறாங்கன்னா, இந்தியாவுக்கு இண்டிபெண்டன்ஸே ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்ததுன்னு. இதையும் நீங்கள் நம்புறீங்க. அதே மாதிரி இன்னொருத்தர் சொன்னார், காந்தியை நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு அப்புறம்தான் தெரியும்னு. சரி, இதெல்லாம் விடுங்க. இப்போ இந்த ஓலா கார் நடத்திட்டு இருக்கிறவர் ஒரு கிருந்தும் அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர், ஏஐ சாஃப்ட்வேர் இந்தியாவிலேருந்து கொண்டு வர்றாரு. அதை கேட்குறார், காந்தி பிரான் ஐஐடியில் படித்தாரா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அது என்ன சொல்லுதுன்னா, ஆமாம், காந்தி பிரான் நைன்டீன் நைன்டீனில் ஐஐடியில் படித்தார், சிவில் இன்ஜினியரிங் படித்தார். இந்தியாவை ஒரு நாட்டாக கட்டமைப்பிக்க அவர் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்காக ஐஐடி பாம்பேக்கு போனார். ஐஐடி பாம்பே நைன்டீன் ஃபிஃப்டிஸில் தான் இந்தியாவுக்கு வந்து ஓப்பனே ஆச்சு. காந்தி நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்லேயே இறந்துட்டார். இது மாதிரி உங்கள்கிட்ட ஆன்லைன் வர நியூஸ் எல்லாம் நீங்கள் நம்பினீங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. ஒரு விஷயம் உண்மையாக பொய்யாங்கிறத நீங்கள் தான் ஆராய்ஞ்சு ஒரு ப்ராப்பர் பேக்கப்போட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ண முடியும். அடுத்தது conversation with living and dead அப்படிங்கிறது சொல்கிறான். ஸோ நம்மளுக்கு மேலே படித்தவங்களோட இல்லை நம்ம வேணுங்கிற ஏரியாவில் நம்மளோட ஜாஸ்தியவங்க தெரிஞ்சவங்கள்ட்டேருந்து நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற டிசையரு உங்களுக்கு ஏகமாக இருக்கணும். இது மாதிரி டிசையர் இருந்தால் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியும். மற்றவங்களோட பெர்ஸ்பெக்டிவ், எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நீங்கள் வாழ்க்கையில் ப்ரோக்ரஸ் பண்ண முடியும். மொத்தரோட நம்ம பேசுகிறச்ச அதுலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குங்கிறத நம்ம கிளியராக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் மற்றவங்களை வந்து கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கே எல்லாம் தெரியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கிற மாதிரி இழந்தவங்களோட கூட நீங்கள் டைலாக் வைக்கலாம். நீ இந்த வாரத்தில் நான் உங்கள்கிட்ட சார்ல்ஸ் டார்வினை பற்றி இன்னைக்கு பேசியிருக்கிறேன். பெரிய ஆட்களை பற்றி இந்த வாரம் ஃபுல்லாக பேசியிருக்கேன். அவங்களோட ரைட்டிங்ஸை வச்சு நீங்கள் இன்றைக்கும் அவங்களோட டைலாக் வைக்கலாம். In fact origin of species படிச்சிங்கன்னா சார்ல்ஸ் டார்வினோட நீங்கள் டைலாக் வைக்கிற மாதிரி. முக்கால்வாசி பேர் அவர் என்ன எழுதியிருக்கிறாரு, என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்காமையே அவர் தப்பு ரைட்டுன்னு பேச ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வேணுங்கிற சப்ஜெக்டில், பிடித்தமான சப்ஜெக்டில் யாரோட உங்களுக்கு வேணுமோ நீங்கள் டைலாக் வைக்க முடியும். இன்றைக்கி நம்மளோட சார்லி மங்கர் இல்லாமல் போகலாம். ஆனால் அவர் எழுத்த எழுத்துக்கள், அவர் பேசின பேச்சுக்கள், வீடியோவில் பல ஆயிரம் கணக்கான வீடியோக்கள் இருக்குது. அதை எடுத்து பார்த்தாலே அவர் என்ன நினச்சாருங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியும். சோஷியல் மீடியாங்கிறது ஒரு கத்தி. அது உங்களை பழத்தை வெட்டுற மாதிரியும் வெட்டலாம், கையை கத்தியை வச்சு வெட்டிக்கிட்டு ரத்தமும் வர வைக்கலாம். அதனால் நீங்கள் சோஷியல் மீடியா இன்டர்நெட் யூஸ் பண்ணிங்கன்னா அலெக்சாண்ட்ரியாவில் இருந்த லைப்ரரியோட பெட்டர் அண்ட் லார்ஜர் லைப்ரரி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் படித்து யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டா வேண்டாத சினிமாவையும் மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஊர்வம்பையும் பார்த்துக்கிட்டு டைமும் வேஸ்ட் பண்ணலாம். கத்தி பழத்தையும் கட் பண்ணும், கையும் கட் பண்ணும். சோஷியல் மீடியாவை எவ்வளோ தூரம் நீங்கள் கம்மியாக யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. எதுக்காக யூஸ் பண்ணுறோம், எப்போ யூஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் என் கையில் இருக்குன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட மைண்ட்லெஸ்ஸாக ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிப்பீங்க. மைண்ட்லெஸ்ஸாக ஸ்க்ரோல் பண்ணால் கணக்கு டைம் போகிறது கணக்கே தெரியாது, பல மணி நேரம் வீணாக போயிடும். இதனால் உங்கள் மென்டல் ஹெல்த்தும் அடிபடும். அதனால் உங்களால் டீப் ஒர்க் செய்ய முடியாது. டீப் ஒர்க் செய்யலைன்னா வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாதுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். சோஷியல் மீடியாவை எஜுகேஷன் பர்பஸ் யூஸ் பண்ணுமே தவிர டைம் பாஸுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.